அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்மளோட உரையாடுறதுக்காக அருமை சகோதரர் சின்னத்திரை சேசு அவர்கள் வந்திருக்கிறாரு. இந்த சின்னத்திரை சேசு அவரோட நம்ம வந்து இன்னைக்கு வந்து உரையாட போறோம். முக்கியமாக இந்த பொங்கல் திருநாளை பத்தி அவர்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேச போறோம். அவர் என்ன சொல்றாருன்றத நம்ம நேயர்கள் நீங்கள் கேளுங்க. சொல்லுங்க சேசு, முக்கியமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, இப்போ பொங்கல்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம வந்து தைப்பொங்கல்னு சொல்றோம், மாட்டுப் பொங்கல்னு சொல்றோம், காணும் பொங்கல் அப்படின்னு ஒரு 3 நாட்கள் வந்து பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்றோம். கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டம். விடுமுறையே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வார விடுமுறை அப்படின்றது எல்லாருக்குமே கிடையாது. எல்லாருக்குமே ஒரு பெரிய மகிழ்ச்சியான நாள். இந்த 3 நாட்கள் முக்கியமாக தை பொங்கல், காணும் பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கல், இந்த 3 நாட்களை பத்தி நம்மளுடைய நேயர்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
தை திருநாள் பொங்கல் திருநாளை கொண்டாடுறோம். பொங்கல் பானை பொங்க பொங்க நம் அனைவரின் மனதிலும் உள்ள கஷ்டங்கள், துன்பங்கள், வியாதிகள் இவை அனைத்தும் கலைந்து போக வந்திருக்கும் பொங்கல் திருநாளை நாம் அனைவரும் மிக சிறப்பாக இயற்கை கொடுத்த வரம்தான் நம்முடைய தை திருநாள், பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாளை நாம் தமிழர்களாகிய நாம் அனைவரும் மிக சிறப்பாக சூரிய பகவானை நினைத்து விவசாயிகள் அனைவரும், பொதுமக்கள் அனைவரும், தமிழர்கள் அனைவரும் மிக சிறப்பாக இந்த திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். இப்போ தைப்பொங்கல்னு நம்ம சொல்கிறது வந்து எப்படின்னாக்கா, இப்போ விவசாயிகள் எல்லாமே வந்து போன வருஷம் நம்ம அறுவடைக்காக நிறைய விவசாயத்தை நம்ம வந்து பண்ணியிருப்போம். அதனுடைய அறுவடை காலம் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ தான். இந்த அறுவடையை வச்சு தான் நம்ம வந்து வியாபாரத்துக்கு நம்ம அதை கொடுப்போம். அதன் மூலமாக தான் நம்மளுடைய நிறைய சுபகாரியங்கள் எல்லாமே நம்ம வந்து அந்த அறுவடை வருமானத்தை வச்சு தான் நம்ம வந்து பண்ண முடியும். அதனால தான் வந்து விவசாயிகள் எல்லாருமே வந்து இந்த தைப்பொங்கல் வந்து மிக சிறப்பாகவும், தை பிறந்தால் நம்ம அனைவருக்கும் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியோர்கள்லாம். வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நிறைய விசேஷங்களும் திருமணமாக இருக்கட்டும், மற்ற சுபகாரியங்கள், வீடு கட்டுறது எதுவாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா இந்த தை பிறந்தால் தான் அந்த வேலையை வந்து துவங்குவாங்க.
அருமையாக பொங்கலை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னாங்க. இதில் முக்கியமானது வந்து அடுத்த ஒரு பொங்கல் அப்படின்னு நம்ம கொண்டாடுறது வந்து மாட்டுப் பொங்கல். ஏன்னா மாடுன்றது முக்கியமாக விவசாயத்திற்கு ஒரு முக்கியம். ஓகே, இன்னைக்கு டிராக்டர் காலம் இருந்தாலுமே மாடுன்றது விவசாயத்திற்கு ஆரம்ப காலத்திலேருந்து ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு இதுவாக இருந்தது. அந்த மாட்டுப் பொங்கலை நீங்கள் ஏதாவது கொண்டாடி இருக்கீங்களா? உங்களுடைய வாழ்நாட்களில் நீங்கள் ஏதாவது அந்த மாட்டுப் பொங்கலை ரொம்ப சிறப்பாக கொண்டாடி, ஏன்னா இப்போ நம்ம ஒரு சிட்டிக்குள்ளே இருக்கும் பொழுது பெருசாக அதோடைய கொண்டாட்டம்ன்றது இருக்காது. ஆனால் கிராமங்களில் ஒன்றுமே அதோடைய கொண்டாட்டம் வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன்.
மாட்டுப்பொங்கல் வந்து இது வரைக்கும் நான் வந்து கொண்டாடினதெல்லாம் கிடையாது. எல்லாம் சின்ன வயசில் பார்த்தது தான். இந்த ரேஸு நம்ம தெருக்கள்லேயே, வீதிகள்லேயே, தெருக்களில் வேகமாக போகும்போதெல்லாம் பார்த்துருக்குறோம். அது ஒரு பரபரப்பாக இன்றைக்கும் வந்து அந்த ஜல்லிக்கட்டுன்றது வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்குது. உழவர்களுக்காகவே அந்த மாட்டுப்பொங்கல் வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸ். நம்ம எவ்வளவு பணம் கொடுத்து வேணாலும் விளைபொருட்களை வாங்கி நம்ம சாப்பிட்லாம். ஆனால் அந்த உணவை விளைவிப்பவன் வந்து விவசாயி. உழுதுண்டு கண்ணீர் வடிப்பவன் விவசாயி.
விவசாயத்தில் போதிய வருமானம் இல்லாமல் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்பவன் விவசாயி. இப்போ வந்து அதனால தான் வந்து விவசாயத்தை காப்போம், அனைத்து உயிர்களையும் நாம் நேசிப்போம் அப்படின்றது. விவசாயம் இல்லைனாக்கா மக்கள், உயிரினங்கள் எதுவுமே நம்ம வந்து வாழ முடியாது.
கண்டிப்பா.
அதுதான் விவசாயம் தான் இந்த நாட்டின் வந்து ஒரு முதுகெலும்பு. இந்த விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கும் விதமாகவும் இந்த மாடு இதெல்லாம் சார்ந்த இதுக்கு முன்னுரிமை கொடுக்கும் போது இந்த மாட்டுப் பொங்கல் வந்து தமிழர்கள் வந்து மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏர் உழுறது பார்த்தீங்கன்னாக்கா மாடுகள், அதனுடைய சாணங்கள், அதனுடைய இதுங்கள்லாம் வந்து உரத்துக்கு நிறைய பயன்பட்டது. இன்றைக்கி எவ்வளவோ மாற்றங்கள் வந்துருச்சு, எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் கூட அந்த தமிழருடைய பாரம்பரியமான அந்த மாடுன்றது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு இன்னும் வேல்யூபுளாக இருந்துகிட்டு இருக்கு.
அருமையாக சொன்ன சகோதரர். அதே போல காணும் பொங்கல், அடுத்ததாக மூன்றாவதாக இருக்கக்கூடிய காணும் பொங்கல் உண்மையிலேயே வந்து இந்த காலகட்டத்திற்கு ரொம்ப தேவைப்படக்கூடியது. ஏன்னா ஒரு உறவுகளை வந்து நம்ம சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக கம்மியான ஒரு காலகட்டம். ஏன்னா வந்து ஒரு திருமணத்துல கூட பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்திற்காக பத்திரிகை வைக்கிறாங்க, ஆனா குடும்பத்தில் ஒருவர் தான் வந்து அந்த திருமணத்துல பங்கு பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. காணும் பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்லும் போது ஒரு பழமொழி தான் ஞாபகம் வருது. தேடாத சொந்தமும் கேட்காத கடனும் வீடு வந்து சேர்வதில்லை அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. அப்படிப்பட்ட வாக்கியம் தான் உண்மையிலேயே வந்து காணும் பொங்கலுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சொந்தங்களை நிறைய நேரத்தில் நம்ம தேடுறதே இல்லை. ஏன்னா ஒரு திருமணத்திற்கு ஒரு அழைப்புதல் வந்தா கூட அந்த குடும்பத்துல ஒரு நபர் தான் போய் பங்கு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த சூழ்நிலையில இருக்கு. ஒரு குடும்பமா போய் பங்கேற்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில தயவு செய்து குடும்பமாக நம் உறவுகளையும் நண்பர்களையும் நாம் சந்திக்கணும். ஏன்னா அந்த காணும் பொங்கல்ன்றது அதுக்கான வாய்ப்பு. நீங்க பீச்சுக்கு போகலாம், படத்துக்கு போகலாம், அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் சொந்தங்கள், உறவுகள், நண்பர்கள் இது வந்து ரொம்ப முக்கியம். மனிதர்கள் தான் மனிதர்களை வந்து காப்பாற்றுவாங்க. அந்த பத்தினா உங்களுடைய ஒரு சில கருத்துக்களை நீங்க சொல்லலாம்.
அதான் அந்த காணும் பொங்கல் நீங்களே வந்து விவரமாக சொல்லிட்டீங்க. இருந்தாலும் இப்போ பெரியவங்க வந்து எந்த ஒரு பண்டிகையாக இருக்கட்டும், எந்த ஒரு விசேஷமாக இருக்கட்டும், அதை வந்து முன்னோர்கள் வந்து ஒரு அடிப்படையாக செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதை தான் வந்து நம்ம பின்பற்றிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து வீட்டு வேலை, வருமானம், குடும்பம் இதே தான் நம்ம சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம வந்து எதையுமே வந்து வெளியே வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து முன்னாடிலாம் ரொம்ப குறைவு. அப்படி இருப்பட்ட காலகட்டங்களில் இப்போ இந்த மாதிரி ஒரு பண்டிகையை நம்ம கொண்டு வந்து தான் நம்ம உற்றார் உறவினர்கள், சொந்தங்கள் சுற்றுலா போகிறது, பீச் பார்க் போகிறது, நல்லா என்ஜாய் பண்ணணுன்றதுக்காகவே இந்த தினத்தை வந்து பெரியவர்கள் நமக்கு ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த காணும் பொங்கல்னாவே ஒரு சுற்றுலா நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த காணும் பொங்கல் தினத்தையே நமக்கு வந்து பெரியவர்கள் உண்டாக்குனது.
அருமையாக சொன்ன நம் சகோதரருக்கு நன்றி. பொங்கல் அப்படின்னாவே ஒரு திருவிழா கோலம் தான். உண்மையிலே வந்து ஒரு திருவிழா மோடுக்கு அப்படியே வந்துருவோம் நம்ம. அதுல முக்கியமானது வந்து என்னதான் இருந்தாலும் விளையாட்டுக்கள் வந்து நம்மளுடைய பாரம்பரியத்தில் நிறைய இருக்கு. முக்கியமாக அந்த நிறைய விளையாட்டுக்கள் இப்போ வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. முக்கியமா பிள்ளைகளே இப்போ வெளியே போய் விளையாடுறதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாம் வீட்டுக்குள்ள வீடியோ கேம்ஸு, மொபைல் இப்படின்ற ஒரு காலகட்டத்துக்குள்ள வந்துட்டோம். ஆனா வெளியே போய் விளையாடக்கூடிய ஒரு காலகட்டம் மீண்டும் நமக்கு வரணும் அப்படின்றதுக்கு தான் நினைவூட்டும் விதமா விளையாட்டுகளை பத்தி இப்ப நம்ம சகோதரர் வந்து சொல்ல போறார். நீங்க நிறைய விளையாட்டுலாம் விளையாண்டுருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை நம்ம நேயர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
இப்போ இந்த பொங்கல் அப்போ வந்து இந்த 3 நாள் விசேஷம் வந்து நகர்ப்புறங்களையும் சரி கிராமப்புறங்களையும் சரி நிறைய நடத்துகிறாங்க. இப்போது முன்னாடியை விட இப்போ கொஞ்சம் இது மேலே ஆர்வம் இருந்து நிறைய நடத்துகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கபடி, உரியடித்தல், பானை உடைத்தல், ஜல்லிக்கட்டு, கரும்பு தின்னும் போட்டி, அதுக்கப்புறம் கோலப் போட்டி, சிலம்பம், இன்னும் நிறைய இருக்குது. இப்படி வந்து பாரம்பரியமிக்க இது வந்து அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை அப்படியே தொன்று தொட்டு கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து ஊருங்களில் இதுக்காகவே இங்கேருந்து சென்னையிலேருந்து ஊருக்கெல்லாம் போகிறாங்க. எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு நடக்கும், எங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் இப்போ போட்டிகள் நடக்கும், நாங்கள்லாம் அதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சென்னையிலேருந்து இப்போ 4 நாள் லீவுனா உடனே ஊருக்கு போய் இந்த என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த விளையாட்டு போட்டிகளுக்கு முக்கியத்துவம் இருக்குது இன்னைக்கு வரைக்கும்.
அருமையாக நம் சொன்ன சகோதரர் சேசு அவர்களுக்கு நம் மனமார்ந்த நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.